எப்போது எப்போதுன்னு காத்து கிடந்த மனசே, சத்தியத்தை பித்து புடிச்சி தேடுன அந்த உசுர. எப்போது எப்போதுன்னு காத்து கிடந்த மனச, சத்தியத்தை பித்து புடிச்சி தேடுன அந்த உசுர. எப்போது கனி கொடுப்பேன்னு காத்து கிடந்த மனச, சத்தியத்தை பித்து புடிச்சி தேடுன அந்த உசுர. நான் ஜெபிச்ச ஜபமெல்லாம் வீணா போகவில்லை, நான் விதைச்ச விதையெல்லாம் தரிச மாறவில்லை. நான் ஜெபிச்ச ஜபமெல்லாம் வீணா போகவில்லை, நான் விதைச்ச விதையெல்லாம் தரிச மாறவில்லை. எப்போது எப்போதுன்னு காத்து கிடந்த மனச, சத்தியத்தை பித்து புடிச்சி தேடுன அந்த உசுர. சொப்பனங்கள் கண்டவனை காசுக்கு விற்றவனை ஊரறிய அழகு பார்த்து அலங்கரித்தீரே. சொப்பனங்கள் கண்டவனை காசுக்கு விற்றவனை ஊரறிய அழகு பார்த்து அலங்கரித்தீரே. குடும்பங்கள் சேர்ந்து கொண்டு குழியில தள்ளினாலும் ஊருக்கு முன் முத்தமிட்டு அணைத்து கொள்பவரே. குடும்பங்கள் சேர்ந்து கொண்டு குழியில தள்ளினாலும் ஊருக்கு முன் முத்தமிட்டு அணைத்து கொள்பவரே. நீ செய்ததை நினைச்சு நன்றி சொல்லுது மனசு, எத்தனையோ பாட்டிருந்து மனசு பாடுது புதுசு. நீ செய்ததை நினைச்சு நன்றி சொல்லுது மனசு, எத்தனையோ பாட்டிருந்து மனசு பாடுது புதுசு. எப்போது எப்போதுன்னு காத்து கிடந்த மனச, சத்தியத்தை பித்து புடிச்சி தேடுன அந்த உசுர. திக்கி திக்கி பேசும் என்னை மந்த நாவை கொண்டவனை ராஜாக்களை தள்ளி ராஜாவாக்கினி. திக்கி திக்கி பேசும் என்னை மந்த நாவை கொண்டவனை ராஜாக்களை தள்ளி ராஜாவாக்கினி. அழைப்பே இல்லை என்று அழைத்து சொன்னவர் முன் அரியணை கொடுத்து என்னை அரசனாக்கினி. அழைப்பே இல்லை என்று அழைத்து சொன்னவர் முன் அரியணை கொடுத்து என்னை அரசனாக்கினி. நீர் மட்டும் இல்லை நான் என்ன நான் செஞ்சிருப்பேன், எத்தனையோ பேரை நம்பி ஏமாந்தும் போயிருப்பேன். நீர் மட்டும் இல்லை நான் என்ன நான் செஞ்சிருப்பேன், எத்தனையோ பேரை நம்பி ஏமாந்தும் போயிருப்பேன். நான் ஜெபிச்ச ஜபமெல்லாம் வீணா போகவில்லை, நான் விதைச்ச விதையெல்லாம் தரிச மாறவில்லை. எப்போது எப்போதுன்னு காத்து கிடந்த மனச, சத்தியத்தை பித்து புடிச்சி தேடுன அந்த உசுறு எப்போது கனி கொடுப்பேன்னு காத்து கிடந்த மனச சத்தியத்தை பித்து புடிச்சி தேடுன அந்த உசுர. நான் ஜெபிச்ச ஜபமெல்லாம் வீண போகவில்லை, நான் விதைச்ச விதையெல்லாம் தரிசமாகவில்லை. நான் விதைச்ச விதையெல்லாம் வீண போகவில்லை, நான் ஜெபிச்ச ஜபமெல்லாம் தரிசமாகவில்லை. ஹல்லேலூயா.